இந்த கதை வழியாக உங்கள் குலதெய்வம் உங்களை அழைக்கலாம். கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு மாபெரும் தொழிலதிபர் கோபாலகிருஷ்ணன். அவர் பெருமாளின் தீவிர பக்தர். அவருக்கு வாசுகி என்ற மனைவியும் அஜய் மற்றும் விஜய் என்ற இரண்டு மகன்களும் இருந்தனர். கோபாலகிருஷ்ணன் தொழிலை தாண்டி பல மக்களுக்கு இறைவன் பெயரால் தர்மங்களை செய்து கொண்டு வந்தார். நல்மனம் படைத்த அவருக்கு ஒருநாள் மாலை பொழுதில் வீட்டிலிருந்து வந்த அழைப்பு அவரை நிலை குலையச் செய்தது. அந்தச் செய்தியை கேட்ட அவர் பதற்றத்துடன் கோவையில் உள்ள அவிநாசி சாலையில் இருக்கும் மிகப்பெரிய மருத்துவமனைக்கு விரைந்தார். அங்கு அவரின் மனைவி வாசுகிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சையை அளித்துக் கொண்டிருந்தனர். தன் மகன்களின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து வழிவதைக் கண்ட அவர் தன் கண்ணீரையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. வாசுகிக்கு ஏற்கனவே ஒருமுறை மாரடைப்பு வந்து சிகிச்சை பெற்று குணமடைந்திருந்தார். ஆனால் இப்படி திடீரென இவ்வளவு மோசமான நிலைக்கு செல்லும் அளவுக்கு மன அழுத்தம் வர தானும் ஒரு காரணம் என்பதை அவரால் உணர முடிந்தது. வாசுகிக்கு மகன் அஜய்க்கு 29 வயதாகியும் இன்னும் திருமணம் கைகூடவில்லை என்ற கவலை இருந்தது. இந்த கவலையால் வாடிக்கொண்டிருந்தார் வாசுகி. கோவையில் பெயர் பெற்ற குருவின் மீது பற்றுக்கொண்ட அவர் தன் கவலையை குருவிடம் வெளிப்படுத்தினார். அனைத்தையும் கேட்டுக்கொண்ட குரு வாசுகியிடம் கூறிய வார்த்தை இதுதான்: நாம் வழிபடும் வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்திய அவர் குடும்பத்தினருடன் நேரடியாகச் சென்று குலதெய்வத்தை மனமுருக வேண்டிக் கொள்ளுமாறும் விரைவில் மனக்குறை தீரும் என்றும் கூறியிருந்தார். கோபாலகிருஷ்ணன் பெருமாள் மீது கொண்ட பக்தியால் அடிக்கடி குடும்பத்துடன் திருப்பதி சென்று வருவார். எனவே வாசுகி தன் கணவரிடம், குடும்பமாக நமது குலதெய்வம் கோவிலுக்குச் சென்று வரலாமே என்று கேட்க, அவரோ வியாபாரத்தை காரணம் காட்டி நேரம் கிடைக்கும் போது செல்லலாம் என்று கூறிவிட்டார். அவர்களுடைய குலதெய்வம் தென் தமிழகத்தில் கோவில்பட்டிக்கு அருகில் இருந்தது. வாசுகியின் பூர்வீகம் அங்குதான். கோபாலகிருஷ்ணனின் பூர்வீகமும் அங்குதான். ஆனால் அவர்கள் குடும்பம் பல வருடங்களுக்கு முன் கோயம்புத்தூரில் குடியேறிவிட்டது. கோபாலகிருஷ்ணனின் தந்தை இருந்தவரை ஒவ்வொரு வருடமும் மகா சிவராமன் அன்று குடும்பத்துடன் சென்று வருவார். ஆனால் தந்தை இறந்து 8 வருடங்கள் ஆகியும் இதுவரை ஒருமுறை கூட குலதெய்வ கோவிலுக்குச் செல்லவில்லை. இதனால் வருத்தத்தில் இருந்த வாசுகி மனக்கவலைகளை நினைத்து நினைத்து மறுபடியும் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இன்று அவசர சிகிச்சை பிரிவுக்குச் செல்லத்தானும் ஒரு காரணம் என்று வருந்திக் கொண்டிருந்தார் கோபாலகிருஷ்ணன். இன்னும் 2 நாளில் பொங்கல் பண்டிகை வரவிருக்க, அனைவரும் பொங்கலை வரவேற்க காத்துக் கொண்டிருக்க, வாசுகியின் குடும்பத்தார் மட்டும் மனம் கலங்கிப் போயிருந்தனர். அன்றிரவு வீடு திரும்பிய கோபாலகிருஷ்ணன் பூஜை அறைக்குச் சென்று இறைவனை மனமுருக வேண்டினார். அங்கு அவர் குலதெய்வத்தின் படத்தைக் கண்டார்.
அவர் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. என்னை மன்னித்துவிடு அம்மா, எப்படியாவது வாசுகியை எனக்கு மீட்டுக் கொடு. அவளை அழைத்துக் கொண்டு உன் சந்நிதிக்கு வருகிறேன் என்று மனமுருகி வேண்டினார். மறுநாள் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த வாசுகி மருத்துவர்களின் தீவிர முயற்சியாலும் கோபாலகிருஷ்ணனின் நெகிழ்ச்சியான வேண்டுதலாலும் நலம் பெறத் தொடங்கினார். அடுத்த சில நாட்களில் முழுவதுமாக குணமடைந்த வாசுகியிடம், அடுத்த மகா சிவராமன் அன்று நாம் அனைவரும் குடும்பத்துடன் நம் குலதெய்வ கோவிலுக்குச் சென்று வருவோம் என்று கோபாலகிருஷ்ணன் கூறியவுடன் வாசுகி அளவில்லா மகிழ்ச்சி கொண்டாள். இதுவரை அவருடைய உறவினர்கள்தான் கோயம்புத்தூர் வந்து வாசுகியை பார்த்துச் சென்றனர். இப்போது வாசுகிதான் பிறந்த ஊருக்குச் செல்லப் போவதையும் அனைவரையும் பார்க்கப் போவதையும் எண்ணி மேலும் மகிழ்ச்சி அடைந்தாள். இதற்குப் பிறகு அவர்கள் குலதெய்வ கோவிலுக்குச் சென்று வந்தபின் வாசுகி எதிர்பார்த்தது போலவே ஒரு நல்ல மருமகள் அவளுக்கு கிடைத்திருப்பாள். நான் இங்கு உங்களுக்கு கூற வரும் கருத்து ஒன்றுதான். குலதெய்வ வழிபாடு என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய புண்ணிய பூமி. அவர்களுடைய ஆசி கிடைக்க வேண்டும் என்றுதான் வருடத்திற்கு ஒருமுறையாவது சென்று வழிபட வேண்டும் என்று மகா சிவராமன் என்னும் மிகச்சிறந்த நாளை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தித் தந்தனர். எனவே அன்றொரு நாள் உங்களது பொன்னான நாளை உங்கள் மூதாதையர்களின் இடத்தில் செலவு செய்யுங்கள். அது உங்கள் தலைமுறைகளை காக்கும் ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வாகும். ஓம் நம சிவாய.